திவாகருடைய வெளியுலக வாழ்க்கைக்கு வாழ்த்துகள் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை ஆரம்பிச்சா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. திவாகர் நாளை நடைபெறக்கூடிய விஜய் சேதுபதி அவர்களுடைய வீக்கெண்ட் எபிசோட்ல எவிக் பண்ணி வெளியே அனுப்பப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா அது மாதிரியான சம்பவங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள குறியீடுகளாக திவாகர் அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தடவை இல்லைங்க, கிட்டத்தட்ட ரெண்டு தடவை திவாகர் அவர்கள் கேமராவை பார்த்து பேசும்போது கேமரா வந்து முகத்தை திருப்பிக்கிச்சு. கேமராவை திட்டமிட்டே திவாகர் பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கம் திருப்பணும் அப்படின்னு சொல்லி உள்ள இருக்கக்கூடிய டெக்னிக்கல் டீம் இதை வேணும்னு பண்ணியிருக்காங்க. இது மூலமாக அவங்க என்ன சொல்ல வர்றாங்க மக்களுக்கு அப்படின்னா, திவாகர் அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயம் அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கே பிடிக்கல, அதனாலதான் இப்படி ஒரு விஷயத்த செய்யறாங்க. திவாகருக்கு இது வந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மறைமுக குறியீடு. திவாகர் போதுமான அளவுக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்துட்டார், இதுக்கப்புறம் அவர் தேவையில்ல, அதனால இந்த வாரமே நாங்க அவரை எவிக் பண்ணி அனுப்ப போறோம் அப்படிங்கிற விஷயத்த மக்களுக்கு இன்டைரக்டாக சொல்றாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு. அது மட்டும் இல்லாம திவாகர் மேல ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி, குறிப்பாக கானா வினோத் விஷயத்துல அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, தீஞ்ச கரிசட்டி வாயன் அப்படின்னு, அதை தீண்டத்தகாதவன் அப்படின்னு வெளியில சமூக ஊடகங்கள்ல திவாகருக்கு எதிரான கடுமையான கருத்துக்களை நிறைய பேர் முன் வச்சு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, இப்ப தீஞ்ச கரிசட்டி வாயன்னு பேசுறான், தகுதி தராதரம்னு பேசுறான், ரேஞ்சுன்னு பேசுறான், அந்த தீண்டத்தகாதவன் அப்படின்ற வார்த்தையை அவன் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலேயே ஒரு இன்டர்வியூல சாதிய மேலாதிக்க சிந்தனையோட அவன் ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்திருப்பான். அதனால இவனால நமக்கு என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து, வந்து செட்டை அடிச்சு நொறுக்குனானுங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே வேல்முருகன் ஒருத்தர் வெளியில வந்து போராட்டம் பண்றாரு, ரெண்டாயிரம் பொம்பளைங்களை கூட்டிட்டு வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலேயே அவங்க மேடை அமைச்சு விட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க, இந்த நிகழ்ச்சியை தடை செய்யணும்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவன் ஏதாவது சாதி கலவரத்தை தூண்டி விட்டு போயிட்டான்னா வந்து அடிச்சு உடைச்சாங்கன்னா என்ன பண்ண முடியும்? இவனை வச்சுட்டு இருக்கிறது ரிஸ்க். சரி, இந்த வாரமே வெளியில எடுத்துருவோம். சரி, இந்த வாரம் அவனை வெளியில அனுப்பணும்னா இவன் ஓட்டு வாங்காம இருக்கணுமே, ஆனா திவாகருக்கு ஓட்டு விழுகுமே நீங்களாம் நினைக்கலாம். இந்த வாரம் திவாகருக்கு ஓட்டு விழுகல, ஓட்டு வேற மாதிரி பிரிஞ்சிருக்குங்க. திவாகரு, கனி, ஆரோரா சின்க்ளேரு, வியனா, சுபிக்ஷா, ரம்யா, கிட்டத்தட்ட இந்த ஆறு பேருமே ஆயிரம் ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துலதான் மேலையும் கீழையும் இருக்காங்க. கடைசி இடத்துல இருக்கக்கூடிய ரம்யாக்கும் திவாகருக்கும் ஐயாயிரம் ஓட்டு தான் வித்தியாசமே. அப்ப அந்த ஐயாயிரம் ஓட்டுங்கிறது மிகப்பெரிய வேறுபாடு இல்ல. நம்ம ரம்யா, சுபிக்ஷா, வியனா, ஆரோரா, கனி எல்லாரையும் உ-, உள்ள வச்சுட்டு திவாகரை பலி கொடுத்தா என்ன? ஏன்னா ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை வெளியில அனுப்பியே ஆகணுங்கிற கட்டாயம் பிக் பாஸுக்கு இருக்கு.
அது ஒண்ணு கானா வினோத், அப்படி இல்லைன்னா திவாகர். இவங்க ரெண்டு பேரை வச்சு மிகப்பெரிய அளவுல பிரச்சனை வெளியில போய்கிட்டு இருக்கு. கான்ட்ரவர்சியலான விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. அப்ப இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் அனுப்பணும். இந்த வாரம் திவாகர் பெரிய ஓட்டு வித்தியாசத்துல இல்லாம இருக்கான், அப்ப அவனை நம்ம வெளியில எடுத்துட்டா என்ன அப்படின்னு பிக் பாஸ் டீம் யோசிப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது. திவாகர் வந்த நாள் முதல் இந்த நாள் வரை பெண்கள் விஷயத்துல அங்க எல்லை மீறி நடந்துக்கிறாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். திவாகருக்கு எதிரான கண்டன குரல்கள் சமூக ஊடகங்கள்ல தொடர்ந்து எழுந்துகிட்டே இருக்கும். அவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கலாமா, முத்தம் கேட்கறது, அண்ணன் சொல்லி பழகுன பொண்ணுகிட்டயே தோல்ல சாஞ்சுக்கிட்டு கண்ணழகி செல்லம் தங்கம்னு பேசுனது, பக்கத்துல பெண்கள்கிட்ட நின்னு மோந்து பார்த்து உடம்பெல்லாம் மணக்குது அப்படின்னு பேசுனது, இது மாதிரி அவனுடைய கிரைம் ரேட் அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே வந்திருக்கு. இந்த வாரம் அவன் எல்லை மீறி போய் ஆரோரா சின்க்ளேர் கிட்ட நடந்துகிட்டதாக ஆரோரா சின்க்ளேரே சபையை கூட்டி, இவன் கேரக்டர்ல இருக்கிறானா ராஜா கேரக்டர்ல இருக்கிறானானே தெரில, இவன் எப்ப பார்த்தாலும் பொண்ணுங்க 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 லவ் லவ் லவ்னு லபா லபா லபான்னு அடிச்சுக்கிறான், இவன் என்கிட்ட எல்லாம் மீறி நடந்துகிட்டான், இவன் வாழைப்பழம் ஊட்டி விடு திராட்சை ஊட்டி விடு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம என் முடியை பிடிச்சி மோந்து பாக்குறான் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பெண்கள் திவாகருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை முன் வைக்காம we feel safe with Diwakar அப்படின்னு வீக்கெண்ட் எபிசோட்ல சொன்னது போய் இப்ப திவாகருக்கு எதிரான கருத்துக்களை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப அரோராவுக்கு ஆதரவாக வெளியிலையும் குரல்கள் எழ ஆரம்பிச்சிருக்கு. யாருன்னு கேட்டீங்கன்னா பிக் பாஸ் சீசன் சிக்ஸ்ல டாப் த்ரீல முடிச்ச சிவின் மற்றும் பிக் பாஸ் சீசன் எயிட்ல வந்த மஞ்சரி, இவங்க ரெண்டு பேரும் ஆரோராக்கு ஆதரவாக திவாகர் மற்றும் பார்வதிக்கு எதிரான தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் சரி, பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலயும் சரி திவாகருக்கு எதிரான கருத்துக்கள் வலுத்துக்கிட்டு இருக்கு. அப்ப இவனை உள்ள வச்சுக்கிட்டு தேவையில்லாம ஒரு கான்ட்ரவர்சியை நம்ம எதுக்காக வச்சுக்கணும், சரி இவனை வெளியில எடுத்துடலாம், ஒரு ஷாக்கிங் எவிக்ஷனாவும் இருக்கும், ஐயோ திவாகர் எடுத்துட்டாங்களா என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு மக்களும் ரொம்ப ஆச்சரியமா பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால திவாகருக்கு இந்த வாரம் பாயசத்தை போடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. திவாகருடைய ஆதரவாளர்கள் நிறைய பேரு நடக்கிறத பேசு ப்ரோ, திவாகரை வெளியில அனுப்பிட்டு இவங்க கண்டென்ட்டுக்கு என்ன ப்ரோ பண்ணுவாங்க, அது மட்டும் இல்லாம கானா வினோத்ன்றவனுடைய ஒட்டுமொத்த கேம் பிளேயும் இந்த திவாகர்ன்றவனை நம்பிதான் இருக்கு. திவாகரை நக்கல் பண்ணிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு எள்ளி நகையாடிக்கிட்டு மார்க் பண்ணிக்கிட்டு புள்ளி பண்ணிக்கிட்டு தான் இந்த கானா வினோத்ன்றவன் ஒரு கேமே ஆடி வச்சிருக்கான். இந்த வாரம் திவாகர் போயிட்டாருன்னா அடுத்த வாரமே கானா வினோத்தும் பின்னாடியே போயிட வேண்டியதுதான். விஜே பார்வதிக்கு மிகப்பெரிய சப்போர்ட் சிஸ்டமா இருக்கிறது திவாகரு. அப்போ பல பேருடைய கேம் திவாகரை சுத்தி இருக்கிறதுனால திவாகரை அவரோ சீக்கிரம் வெளியில எடுத்துட மாட்டாங்க. கண்டென்ட் ரிலேட்டடாவும் திவாகருக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை விஜய் டிவி பண்ணுவாங்க. அதனால திவாகரை உள்ள வச்சுக்குவாங்க. நீங்க நினைச்சீங்கன்னா திவாகரை ஏன் கேமராக்கு முன்னாடி திவாகர் நின்று பெர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த கேமராவை திருப்புனாங்கன்றதை மட்டும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்ப திவாகரை சேனலே புறக்கணிக்க ஆரம்பிச்சிருச்சோ அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில தான் திவாகர் வெளியில போயிருவானோ அப்படிங்கிற ஒரு யூகத்துல நம்ம இந்த வீடியோவே பண்றோம். சரி, திவாகர் வெளியில போறதுக்கு இல்ல, அவர் வந்து சரியான ஆள் இல்ல அப்படின்னா யாரை வெளியில அனுப்பலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ரம்யாவை தாராளமாக வெளியில அனுப்பலாம். போன வாரமே ரம்யான்றவங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு அனுப்பப்பட வேண்டிய நபர். மாறாக பிரவீன் ராஜா அனுப்பிட்டாங்க. ரம்யாவுக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்தோம், அவங்க எதுவும் பெருசா பெர்ஃபார்ம் பண்ணி கிழிக்கல. ரம்யாவுடைய உண்மை முகம் வெளியே வரும் அப்படின்னு விஜய் டிவி புலி வரும் புலி வரும்னு காத்துக்கிட்டு இருந்து ஏமாந்ததுதான் மிச்சம். ஸோ இந்த வாரமாவது ரம்யாவை வெளியேற்றணும். ஒன்னு ரம்யா, இல்லாட்டி சுபிக்ஷா. சுபிக்ஷா ஒரு மீனவ கம்யூனிட்டில இருந்து வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு காமனர் கேட்டகரியில சாதிச்சு மக்களுடைய மனசுல இடம் பிடிக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா சுபிக்ஷா வந்து பேச வேண்டிய இடத்துல மட்டும் பேசிட்டு அமைதியா ஒரு கேமை ஆடிட்டு போயிருச்சு. ஸோ அது இதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவுல ஒரு கேமை ஆடும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ல எய்தர் ரம்யா அப்படி இல்லைன்னா சுபிக்ஷா, இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை வெளியேற்றுவது தான் நியாயமாக இருக்கும். கனித்திருவை ஏன் நான் கொண்டு வரல அப்படின்னா சேனல் அதை விரும்பல. பல முறை நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் மூலமாக கனித்திருவை நாமினேஷன்லயே கொண்டு வராம இப்ப வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறமும் கூட்டிட்டு போவாங்க. எழுபத்தஞ்சு நாள் வரைக்கும் கனித்திருவை அவங்க வெளியில எடுக்க மாட்டாங்க. ஏன்னா சபரி போன்ற ஆட்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் சிஸ்டமா இருக்கக்கூடியது கனித்திரு. சேனலுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால அவங்க எவிக்ட் ஆகி போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப இந்த வாரம் ஒன்னு திவாகர், அப்படி இல்லைன்னா Ramya, it has to be Subiksha. இந்த மூணு பேர்ல யாராவது ஒருத்தர் வெளியில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஃபேரா யாரை அனுப்புறது சரி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரம்யாவை வெளியில அனுப்புறது தான் அறம். ரம்யாலா இல்ல ப்ரோ, திவாகர் தான் ப்ரோ பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு டிசர்வான ஆளு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் வெளியில வந்து சொல்லாத வரைக்கும் ஓகே. இப்ப ஆரோரா திவாகர் பண்றது அன்கம்ஃபர்டபுளா இருக்குன்னு வாய்ஸ் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த திவாகர்ன்றவன் கானா வினோத் விஷயத்துல ரொம்ப டிஸ்கிரிமினேட்டிவா நடந்துக்கிறான், தகுதிங்கிறான், தராதரங்கிறான், ரேஞ்சுன்னெலாம் பேசுறான், கரிச்சட்டி வாயன்னு சொல்றான். அவனை பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில அனுப்புங்க ப்ரோ, அதான் சரியா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இல்ல இல்ல திவாகர் இன்னும் அதிகபட்சமான நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க வேண்டிய நபர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எந்த கமெண்ட் அதிகமா வருது, திவாகருக்கு ஆதரவு அதிகமா வருதா எதிர்ப்பு அதிகமா வருதா அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. See you in the next video. Bye bye.